வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் நாம் காணவிருப்பது வரங்களை அள்ளித்தரும் வரலட்சுமி விரதத்தின் சிறப்புகளையும் அதன் பலன்களையும் பற்றிதான். வரலட்சுமி விரதம் லட்சுமி தேவியை பிரதானமாக கொண்டு சுமங்கலி பெண்களும் கன்னி பெண்களும் வழிபடும் விரதமாகும். சுமங்கலி பெண்கள் ஆடி மாதம் பௌர்ணமிக்கு முன் வரும் வெள்ளிக்கிழமை அன்று இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதன் மூலம் தங்கள் கணவர் நலமாக ஆரோக்கியமாக வாழவும், கன்னி பெண்கள் தாலி பாக்கியம் கிடைக்கவும், வீட்டில் செல்வம் பெருகவும் கடைபிடிப்பர். உடல் மற்றும் உள்ள தூய்மையுடன் அஷ்டலட்சுமியாக விளங்கும் அம்பிகையை வழிபடுவது மகிழ்ச்சியான வாழ்வுக்கு வழிவகுக்கும். இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் வீட்டில் செல்வம் பெருகும். கணவன் நீண்ட ஆயுளுடன் வாழ்வதால் மனைவிகள் தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை பெறுவார்கள். மேலும் குழந்தை இல்லாதவர்கள் லட்சுமியின் ஆசீர்வாதத்தால் குழந்தை பாக்கியம் பெறுகிறார்கள். எனவே இந்த விரதத்தை மேற்கொள்ளும் அனைத்து பெண்களும் விரும்பி கடைபிடிக்கிறார்கள். லட்சுமி தேவியை வழிபட்டால் வீட்டில் எல்லா வளமும் நலமும் உண்டாகும். செல்வத்தை தரும் மகாலட்சுமி தேவியின் அருளை பெற இவ்விரதம் ஒரு சிறந்த வழியாகும். இவ்விரதத்திற்கு ஒரு புராண கதை உள்ளது. பத்திர சிவன் என்ற அரசன் பெரிய விஷ்ணு பக்தனாவான். இவரது மனைவி கரச்சந்திரிகா. இவர்களது ஒரே மகள் சியாமபாலா. அவளுக்கு திருமணம் செய்து வைத்த பிறகு அவளுடைய தாய் மிகவும் வருத்தப்பட்டாள். மகாலட்சுமி தன் கவலைகளை தீர்த்து தனக்கு ஒரு ஆண்மகன் பிறக்க வரம் கொடுக்க விரும்பினாள். எனவே வரலட்சுமி விரதத்தை பற்றி விளக்குவதற்காக லட்சுமி தேவி வயதான சுமங்கலி வடிவில் அவளிடம் சென்றாள். ஆனால் வந்திருந்தது லட்சுமி தேவி என்பதை அறியாத கரசந்திரிகா அவளை அவமானப்படுத்தி அனுப்பி வைத்தாள். அங்கிருந்து மகாலட்சுமி சியாமபாலாவிடம் சென்று நடந்ததை கூறி தான் சென்றால் யோகங்கள் அனைத்தும் அரண்மனையை விட்டு வெளியேறும் என்று கூறினாள். தன் தாயின் போக்கிற்காக மனம் வருந்திய சியாமபாலா லட்சுமி தேவியிடம் மன்னிப்பு கோரி வரலட்சுமி விரதத்தை பற்றி கேள்விப்பட்டு அதை கவனமாக கடைபிடிக்கத் தொடங்கினார். அதன் பிறகு அவள் வளமானவளாக இருந்த அதே நேரத்தில் அவளுடைய பெற்றோர்கள் தங்கள் செல்வங்கள் அனைத்தையும் இழந்தனர். தன் பெற்றோரின் வறுமையை அறிந்த சியாமபாலா பெற்றோருக்கு ஒரு பானை நிறைய பொற்காசுகளை அனுப்பி வைத்தாள். கரசந்திரிகா அக்குடத்தில் கை வைத்த போது தங்க காசுகள் கரியாக மாறியது. இதையுணர்ந்த சியாமபாலா தன் தாயுடன் அந்த வருடம் வரலட்சுமி விரதம் மேற்கொண்டார். விரதத்தின் பலனாக கரசந்திரிகா தனது முந்தைய நிலையை அடைந்து ஆண் வாரிசை பெற்றெடுத்தார். இவ்வாறு புராண கதை கூறப்படுகிறது. அடுத்ததாக விரத முறையை பற்றி பார்க்கலாம். வீட்டின் கிழக்கு மூலையில் பூஜைக்கு இடம் அமைத்து நன்றாக மொழுகி கோலமிட்டு மண்டபம் அமைத்து அலங்கரிக்கவும். மண்டபத்தின் முன்பு நுனி வாழை இலையில் நெல் பரப்பி அதன் மீது ஒரு தட்டில் அரிசி வைக்க வேண்டும்.
அதன் மேல் கலச கும்பம் வைக்க வேண்டும். கும்பத்தில் அரிசி, தங்கம், இல்லையெனில் தீர்த்தம் கூட நிரப்பலாம். அதன் மேல் மாவிலை கொத்து தேங்காய் கொண்டு அலங்கரித்து ஒரு புதிய வஸ்திரத்தை சாற்றி அதன் மேல் மகாலட்சுமி படம் இல்லையில் உருவச்சிலை வைத்து மலர்களால் அலங்கரிக்கவும். பூஜை முடிந்ததும் கையில் மஞ்சள் கயிறு கட்டுவார்கள். வரலட்சுமியுடன் அஷ்டலட்சுமிகளும் சேர்ந்து 9 லட்சுமிகளாக சாஸ்திரம் கூறுகிறது. எனவே 9 இலைகளால் ஆன விரத கயிற்றை 9 முடிச்சுகள் போட்டு பூஜையில் வைக்க வேண்டும். வெள்ளிக்கிழமையன்று ராகு காலத்திற்கு முன்னரும் அல்லது சிலர் மாலை வேளையிலும் செய்வார்கள். Thamboola த்தில் அரிசி நிரப்பி அதன் மீது கலசம் வைத்து பழம் வெற்றிலை பாக்கு நிவேதனம் செய்து நிலைப்படி அருகே உள்பக்கமாக நின்று ஆரத்தி காட்டி மகாலட்சுமி தேவியை வீட்டிற்கு அழைத்து வருவது போல பாவனை செய்து அலங்கரிக்கப்பட்ட மண்டபத்தில் இருக்கும் கலசத்தில் வைக்கப்பட்டுள்ள மகாலட்சுமியின் பிம்பத்திலிருந்து பூஜையை ஏற்று அருள் புரியுமாறு மகாலட்சுமி தேவியிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். பின்னர் மங்களகரமான ஸ்தோத்திரங்களை பாட வேண்டும். விரத பூஜை தடையின்றி சிறப்பாக நடைபெற விநாயகரை வழிபட்டு varalakshmi poojaiயை தொடங்க வேண்டும். விநாயகருக்கு விருப்பமான அருகம்புல்லை சிலையின் மீது போட்டு பூஜித்தால் நல்லது. பூஜையின் போது மகாலட்சுமி ஸ்தோத்திரம், அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரம், கனகதாரா ஸ்தோத்திரம் ஆகியவற்றை பாராயணம் செய்யலாம். வீட்டிற்கு வந்த பெண்களுக்கு தேங்காய், பழம், மஞ்சள் குங்குமம் மற்றும் பூஜையில் வைக்கப்பட்டுள்ள மஞ்சள் சரடு ஆகியவற்றை பிரசாதமாக கொடுக்க வேண்டும். இவ்விரதத்தின் பலன்களை பற்றி பார்க்கலாம். varalakshmi viradham உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் செல்வச் செழிப்பையும் தருகிறது. சகல தோஷங்களும் நீங்கி குடும்பம் செழிக்க உதவும். தொழில் முடக்கம், பணப்பிரச்சனை உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளும் தீரும். மன அமைதியுடன் அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த varalakshmi viradham இவ்வருடம் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று கொண்டாடப்படுகிறது. நேயர்களே, நாமும் நம் இல்லத்தில் இவ்விரதத்தை மேற்கொண்டு வாழ்வில் வளமும் நலமும் பெறுவோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.